Hi friends, welcome back Pure Aqua Water. Friends, இன்றைக்கி நம்ம எம்கேபி நகரில் ஒரு ஆர்ஓ பியூரிஃபையர் டால்பின் மாடல் தான் service போயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் என்னன்னு சொன்னால், உள்ளே வரக்கூடிய தண்ணி ரொம்ப சொட்டு சொட்டுன்னு வருது, வெளியே வரக்கூடிய தண்ணியும் ஸ்லோவாக வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் வீட்டுக்கு போய் நம்ம ஆர்ஓ பியூரிஃபையர் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வரக்கூடிய நாலு filter டேமேஜ் ஆகிருக்கு. Friends, sediment filter, carbon filter, pre carbon filter, membrane முதற்கொண்டு எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் இதே நிலமையில் நீங்கள் யூஸ் பண்ணனால எஸ்வின்னு சொல்லக்கூடிய சொனடெட் வால்வும் டேமேஜ் ஆயிருச்சுன்னு சொல்லி கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். ரொம்ப சீப் அண்ட் ரேட்டில் தான் நம்ம service பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் கஸ்டமருக்கு நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ண பின்னாடி எனக்கு சேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்வியை எடுத்து நம்ம டெஃப்லான் பக்காவாக சுற்றி அதை லாக் பண்ணுறோம். லாக் பண்ண பின்னாடி அதுக்கு ஒயரிங் வேலை பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆர்ஓ பியூரிஃபை சிஸ்டத்தில் என்ன ரிப்பேரு என்ன ப்ராப்ளம் சொல்லி உங்கள் வீட்டிலே இருந்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானே அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இது அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த எஸ்வியை நம்ம என்ன பண்ண போகிறோம், எலக்ட்ரிக் பொருளோட கனெக்ஷன் பண்ண போகிறோம். அடாப்டர், பம்பு, ஃப்ளோட்டு சொல்லக்கூடிய இந்த ஒயருங்களோட மிக்ஸ் பண்ணி நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம். கனெக்ஷன் பண்ண பின்னாடி அந்த எஸ்வியை பம்போட அந்த அம்புக்குறி போட்ட மாதிரி பம்புக்கு போகிற மாதிரி நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம். கனெக்ஷன் பண்ண பின்னாடி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தூக்கி பம்பை அந்த இடத்துல வச்சிடாமல் தயவு செஞ்சு அந்த இடத்த கிளியர் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி, எறும்பு ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கும். அதனால் அந்த இடத்த பக்காவாக தொடச்சி அந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம், நம்ம பம்பை எடுத்து வச்சுட்டோம். பம்பை வச்ச பின்னாடி இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, எப்படி நம்ம ஃபில்ட்ருங்களை அசம்பிள் பண்ணுறது, ஃபில்ட்ருங்களை எந்த ப்ரொசீஜரில் வைக்கணும் அப்படின்றத இப்போ காட்ட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு கார்பன் ஃபில்டரை வைக்கணும். ஏன்னு சொன்னால் கார்பனில் இருக்கக்கூடிய அந்த பொருள்கள், இன் உள்ளே இருக்கக்கூடிய பொருள்கள் தான் நம்ம ஃபில்டரை நம்ம கிளியர் பண்ணி வாட்டரை கிளியர் பண்ணி நம்ம கொடுக்க. அதனால் ஃபன் ஃபில்டர்லேருந்து கார்பன் filter, கார்பன்லேருந்து செடிமெண்ட், செடிமெண்ட்லேருந்து எஸ்வி, எஸ்விலேருந்து பம்பு, பம்புலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபோர்ஸான தண்ணி மெமரின். ஃப்ரெண்ட்ஸ், இம் இந்த மெமரின் தான் ரொம்ப முக்கியமான வேலை செய்யுது. அதனால் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு டிடிஎஸ் லெவல் தெரியாமல் நீங்கள் மெமரின் வாங்காதீங்க. ஆன்லைனில் தயவு செஞ்சு பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. ஏன்னு சொன்னால் லோ காஸ்ட்டு லோ டிடிஎஸை அது ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் மெமரி இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பான். அதனால் தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்காதீங்க. அதுக்கப்புறம் மெமரின் இன்ஸ்டால் பண்ண பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் அதை டேரெக்டாக ஓட விடணும். ஏன்னு சொன்னால் கார்பன் செடிமெண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு மெமரினில் வந்து லாக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு வருஷம் ஒன்றே கால் வருஷம் வரக்கூடிய மெமரின் சீக்கிரம் டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் பத்து நிமிஷம் ஓட்டின பின்னாடி இப்போ நம்ம எஃப்ஆரை கனெக்ட் பண்ணுறோம். எஃப்ஆரை கனெக்ட் பண்ண பின்னாடி என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஆகும்னு சொன்னால், இதை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
எஃப்ஆரை கனெக்ட் பண்ண பின்னாடி அதில் வந்து ஃபோர்ஸாக தண்ணி படவும் ரிஜெக்ட் வாட்ரு வெளியே வந்துடும். ஆனால் குடி தண்ணீர் டேங்க்குக்கு வர மாதிரி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிடிஎஸ் செக் பண்ணுறோம். இரநூத்தி எண்பத்தி ஏழு முந்நூறு கிட்டே இருந்த டிடிஎஸ் இப்போ நம்ம ஆர்ஓ பியூரிஃபை சிஸ்டம் போட்டு சர்வீஸ் பண்ண பின்னாடி ஜஸ்ட் வெறும் பதினேழு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதினேழு திடீர்னு பதினெட்டு இருபது அந்த மாதிரி மாறி காட்டும். அந்த அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஒரு ஐம்பது வரைக்கும் நம்மளுக்கு மினரல்ஸ் வாட்ரு கண்டிப்பாக வரும். அதில் க அதில் இருக்கக்கூடிய எனர்ஜி அது எல்லாமே அதில் இருக்கும். அதனால் தய தயங்காமல் தாராளமாக குடிக்கலாம் ஐம்பது வரைக்கும். ஐம்பதுக்கு மேலே போச்சுன்னு சொன்னால் நம்ம நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர் கொஞ்சம் சலிச்ச மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அதுக்கு நம்ம வாய்க்கு ஒப்பாத தண்ணீர் அது. அதனால் தயவு செஞ்சு ஐம்பதுக்குள்ளே இருக்க வரைக்கும் குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். இயர்லி ஒன்ஸ் இதை கண்டிப்பாக நீங்கள் மாற்றி தான் ஆகணும். ஏன்னு சொன்னால் உள்ள தண்ணியில் எவ்வளோ டஸ்ட்டுங்கள்லாம் வருது. அதனால் கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸ் இந்த ஃபுல் செட்டையும் நீங்கள் மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். கண் மாற்றின பின்னாடி இப்போ நம்ம டேங்க்லாம் பக்காவாக வாஷ் பண்ணிட்டோம். பக்காவாக வாஷ் பண்ண பின்னாடி அந்த உள்ளே வரக்கூடிய தண்ணீருக்கு ஒரு எல்போ மாட்டி அந்த மிஷினுக்கு ஒரு அழகை சேர்க்குறோம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த எல்போ போட்ட பின்னாடி அந்த டேங்க் எந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷிங் இருக்குதுன்னு சொல்லி தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இன்லைன்லாம் மாட்டின பின்னாடி லீக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ண பின்னாடி நம்ம பேக் டோரை அசம்பிள் பண்ணிட்டோம். அசம்பிள் பண்ண பின்னாடி அந்த மிஷின் இருந்த இடத்துல அதை தூக்கி இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு இருந்த தண்ணீர் எல்லாத்தையும் ட்ரைன் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு வாட்டி டிடிஎஸ் காட்டுறேன் பாருங்கள், வெறும் இருபத்தொன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த மிஷின் அந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ண பின்னாடி இப்போ அந்த மிஷின் ரொம்ப பக்காவாக பர்ஃபெக்டாக சர்வீஸ் பண்ணி நம்ம முடிச்சிட்டோம். முடித்த பின்னாடி நம்ம கம்பெனியுடைய ஸ்டிக்கர், நம்ம கம்பெனியோட நேம் என்னது, PURE AQUA WATER. Friends, இந்த ஸ்டிக்கரை ஒட்டின பின்னாடி கஸ்டமர் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிட்டாங்க, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. வயசானவங்க அவங்க ரெண்டே அல்லது மூணு பேர் தான் இருக்கிறாங்க, வயசானவங்க. கஸ்டமர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க நம்ம சர்வீஸை பார்த்து. ரொம்ப ஸ்பீடாக சர்வீஸ் பண்ணி கொடுத்தீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை பொருளையும் நம்ம மாற்றிருக்கோம். என்னென்ன பொருளை மாற்றிருக்கோம்? எஸ்வி மாற்றிருக்கோம், எஃப்ஆர் மாற்றிருக்கோம், ப்ரீ கார்பன் மாற்றிருக்கோம், ஃபோர்ஸ் கார்பன் மாற்றிருக்கோம், மெமரின் மாற்றிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இத்தனையும் மாற்றின பின்னாடி பக்காவான ஃப்ளோவில் குடி தண்ணீர் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கும் ஆர்ஓ பியூரிஃபையர் சர்வீஸ் பண்ணணுன்னா பியூர் அக்வா வாட்டரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் service பண்ண பின்னாடி அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
நிச்சயமாக நான் வந்து சர்வீஸில் உங்களுக்கு பக்காவாக ஹெல்ப் பண்ணுவேன்.
இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஆர்ஓ.
பியூரிஃபை சிஸ்டம் சர்வீஸ் பண்ணணும்னு சொன்னால் நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் ப்ராப்ளம் என்னன்னு தெரியும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.